இரண்டு மாதங்களுக்கு முன்பு பழனியில் தைப்பூசம் மிக விமர்சையாக நடைபெற்றது சார். அப்போது ஒரு சர்ச்சை எழுந்தது. பழனி தைப்பூசத்திற்காக வந்து இவர்கள் வந்து பல ஆயிரம் கணக்கில் வந்து பஞ்சாமிர்தத்தை உற்பத்தி பண்ணியிருந்தாங்க, லட்டு உற்பத்தி பண்ணியிருந்தாங்க, அதிரசத்தெல்லாம் உற்பத்தி பண்ணியிருந்தாங்க. அதுக்குன்னு ஒரு காலக்கெடு இருக்குது, expiry production date, expiry date இருக்குது. பட் அந்த எக்ஸ்பைரி டேட்டு முடிந்துமே இவர்கள் விநியோகம் செய்வதாக அந்த பொருள்கள்லாம் வீணாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பக்தர்கள் வந்து குமுறிய காட்சிகளெல்லாம் நம்ம டிவியில் பார்த்தோம், பேட்டிகளில் பார்த்தோம். அப்போது அதன் சார்பாக கோவில் நிர்வாகத்திடம் சொன்னாங்க, இது முற்றிலும் பொய்யான தகவல், நாங்கள் இந்த மாதிரி வீணாக போனதை எதுவுமே நாங்கள் பக்தர்களுக்கு கொடுக்கல, விநியோகம் பண்ணலைன்னு ரொம்ப உறுதியாக சொன்னாங்க. இப்போ இரு தினங்களுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கோவில் நிர்வாகத்தில் அந்த ப்ரொடக்ஷன் ஃபேக்ட்ரியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்திற்கு ஐயாயிரம் டப்பாக்களில் அந்த வீணா போன பஞ்சாமிர்தம் வெளியில் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது ரெண்டு மூணு ட்ரக்கில். அதை அங்கே இருந்த இந்து முன்னணியைச் சேர்ந்தவர்கள் தடுத்து நிறுத்தி அதை வீடியோ பண்ணியிருக்காங்க, கேள்வியும் எழுப்பியிருக்காங்க, இதெல்லாம் எங்கே போகுது, இது எப்போது தயாரிக்கப்பட்டது அப்படிங்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்த்துருக்கோம். அந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், ட்ரக் மாஃபியா அரசாங்கத்திலேருந்து நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? அரசாங்கமே ட்ரக் மாஃபியா. மனுஷன் செத்தா என்ன உயிர்ந்தா என்னன்னு பார்க்கக்கூடியது. ஹிந்துக்கள் செத்தா அதை பற்றி கவலைப்படாத ஒரு அரசாங்கங்க. மற்றவங்க செத்தா ஓடி போகிற அரசாங்கங்க. யாரோ ஒருத்த சின்ன புள்ள ஒரு குழிக்குள்ளே விழுந்துட்டுன்னா ஆன தீபாவளி எதுக்குன்னு கேட்பாங்க. ஆனால் பெரிய வெள்ளம் வந்திருந்தாலும் அடுத்தாப்புல போய் மற்ற நிகழ்ச்சியை சிறுபான்மை நிகழ்ச்சியை நடத்துவாங்க. அதாங்க இந்த அரசாங்கம். அன்னைக்கு பஞ்சாப் முதல்ல அரசு நிலைத்துறை என்பது ஒரு வர்த்தக நிறுவனமாக மாறிவிட்டது. அளவுக்கு மீது கொள்முதல் பண்ணுகிறீர்கள், பஞ்சாமிர்தம் வாங்கிட்டீங்க, அது போகலை, என்ன பண்ணணும்? அடுத்த ஒரு வாரத்தில் அதை டிஸ்போஸ் பண்ணணும். அதை உள்ளே வச்சிருந்து என்ன முயற்சி பண்ணி தெரியாமல் ரகசியமாக அதை கொடுத்து பிரச்சனையாகி இப்போ எங்கேயோ வெளியில் போகும்போது ஹிந்து முன்னணிக்காரர்கள் பார்த்து விட்டார்கள். இப்போ என்ன சொல்கிறீங்க? இல்லை அதை டெஸ்ட்ராய் பண்ணதுக்கு தான் நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னால் எப்படி நம்ப முடியும்? அப்போ பப்ளிக் வச்சு டெஸ்ட்ராய் பண்ணுங்க. Invite public, we are destroying this much amount of பஞ்சாமிர்தம்னு சொல்லுங்கள்.
பஞ்சாமிர்தம்
சார், எனக்கு என்னென்னா விவசாய விளைபொருளை ஒரு பக்கம் விவசாயத்துடைய நண்பர்கள்னு நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, உணவுக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஒரு லட்சத்தி ஐம்பது கேன், நாட்டு டப்பா கேன், பெரிய பெரிய கேன் நீங்கள் கொண்டு அதுக்கு பஞ்சாமிரத்துக்கு எவ்வளவு சர்க்கரை, எவ்வளவு தேன், எவ்வளவு இது, அவ்வளவும் வாழைப்பழம், அவ்வளவும் விளைபொருள் தானே சார்.
விளைபொருள் தான், விவசாய விளைபொருள் தானே. விவசாயிக்கு காசு கொடுத்துருக்கோம் ரைட்டு, ஆனால் உணவாக போயிருக்கணும்ல. அவ்வளோத்தையும் கெடுத்து விட்டீங்களே, நீங்கள் கொண்டு கொட்டுறீங்க
இல்லை, அந்த சமயத்தில் வந்து கேள்வி எழுப்பியதற்கு ஹிந்து அறநிலைத்துறை அதிகாரிகள் மறுத்துட்டாங்க. அது ஒரு பொய்யான தகவல்னு சொல்லி மறுத்துட்டாங்க.
சார். எதைத்தான் அவங்க ஒப்புக்கொண்டிருக்காங்க? எதைத்தான் ஒப்புக்கொண்டிருக்காங்க? இந்து அறநிலை, அதாவது சொன்னேன், இந்து அறநிலைத்துறை என்பது தன்னை ஒரு வர்த்தகம் செய்ய அரசாங்கத்துக்கு வியாபாரத்தை கூட்டி கொடுக்கும். இல்லைன்னா இவ்வளவு ப்ரொக்யூர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை சார். உங்களுக்கு எவ்வளோ வரும்? நீயே வந்து இந்துக்களை வர்றதையும் தடுக்கிற, கோயிலுக்கு வர்றதை எப்படியோ எப்படிலாம் தடுக்கணுமோ அப்படிலாம் போய் ஜஸ்ஸியா வரி கொடுக்க வாங்கக்கூடிய அரசாங்கமாக இருக்குது. அப்போ அவன் என்ன நினைப்பான், எதுக்குடா எனக்கு இந்த கூட்டத்தில் போய் இவன் இதெல்லாம் குறையுது கூட்டம், உன்னால குறையுது, நீ வாங்கி வைக்கிற, விற்க முடியல. சரி என்ன பண்ணலாம்? உடனே தெரிஞ்சதா ஒரு ரெண்டு நாளில் தெரிஞ்சிடும் உனக்கு கூட்டம் இருக்கா இல்லையான்னு. எத்தனையோ கோயில்கள் இருக்குது, அறுபடை வீடு இருக்குது, அங்கங்கே அனுப்பலாம், ரெண்டு நாளில் கொடுத்துருன்னு சொல்லலாம். ஏதாவது ஒன்று சொல்லாமா இல்லையா? கொட்டுறேன்னா மிஸ்கவர்னன்ஸ், நிர்வாக திறமையின்மா என்னங்கிறது ரொம்ப தெளிவாக சார். இதை ப்ரொக்யூர் பண்ணின அந்த அறநிலைத்துறை அதிகாரிகளெல்லாம் பனிஷ் பண்ணப்பட வேண்டும். அவர்களை காப்பாற்றுற அரசு அதிகாரிகள் பனிஷ் பண்ணப்பட வேண்டும். ஆக்சுவலாக கேட்டால் சேகர் பாபு ரிசைன் பண்ண பண்ண மாட்டார். இவ்வளோ அசிங்கம் நடந்திருக்கு, கேவலமாக நடந்திருக்கு, பண்ண மாட்டார். இதுதான் திமுக ஆட்சியினுடைய லட்சணம் இல்லை, அவலட்சணம்.